தனுஷ் நடிப்பில் உருவாகி வரும் குபேரா படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. நடிகர் தனுஷ் தன்னை பற்றி பரவும் வதந்திகளுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். எவ்வளவு வேண்டுமானாலும் வதந்திகளை பரப்புங்கள், எவ்வளவு நெகட்டிவிட்டி வேணாலும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும் முன்பே என்னை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பரப்பும் தம்பிகளா, கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க ராஜா. இங்க இருக்கிறவங்க என் ரசிகர்கள் கிடையாது. இருபத்தி மூணு வருஷமா என் கூடவே வந்த கம்பானியன்ஸ். நாலு வதந்திகளை கிளப்பி என்னை காலி பண்ணிடலான்னு நினைச்சா அது முட்டாள்தனம். ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது. உங்களுக்குன்னு இருக்கிறத யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. சந்தோஷமா இருங்க. சந்தோஷத்தை வெளியில தேடாதீங்க, அது உங்களுக்குள்ளேதான் இருக்கிறது. நான் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டிருக்கிறேன். இப்போது நல்ல நிலையில இருக்கிறேன். எந்த நிலையிலையும் நான் சந்தோஷமா தான் இருப்பேன். ஆனா நான் சந்தோஷத்தை எப்போதுமே வெளியில தேடியது கிடையாது. சந்தோஷமான நிம்மதிக்கு மேல வாழ்க்கை கிடையாது என்று கூறியுள்ளார். உரையை முடிக்கும் முன் அவர் ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்தார். திருவிழாவுக்கு பிறகு தயவு செய்து பாதுகாப்பாக வீடு திரும்புங்கள். பைக்குகளில் என்னை பின்தொடராதீர்கள். நான் அதை ஊக்குவிக்க மாட்டேன். என் சொந்த மகிழ்ச்சியை விட உங்கள் பாதுகாப்பு எனக்கு முக்கியம். சேகர் கம்முலா இயக்கிய குபேரா படத்தில் ரஷ்மிகா மந்தனா கதாநாயகியாகவும் மூத்த நடிகர் நாகார்ஜுனா ஒரு முக்கிய வேடத்திலும் நடிக்கின்றனர். தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார். இந்த படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் ஜூன் இருபது அன்று வெளியீட்டிற்கு தயாராக உள்ளது.